கீச்சு கீச்சென்று எங்கும் யானை சாத்தன் கலந்து, கீச்சு கீச்சென்று எங்கும் யானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. கீச்சு கீச்சென்று எங்கும் யானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்கூழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆ.
அடுத்ததாக ஏழாவது பாசுரம். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மதத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பெண்ணாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் தெருவேலோர் எம்பாவாய். இதன் பொருள், பேய்ப்பெண்ணே என்று ஆண்டாள் தோழியை கூப்பிட்டு பேசுகிறாள். அறிவில்லாதவளே, ஆனை சாத்தான் எனப்படும் ஒருவித குருவிகள் கீச்சு கீச்சென்று ஒலியும் அவை தங்களுக்குள் கலந்து பேசும் பேச்சு அரவமும் உனக்கு கேட்கவில்லையா? நறுமணம் மிக்க கூந்தலையுடைய ஆயக்குல பெண்டிர்கள் மத்தால் தயிர் கடையும் ஓசையும் அது சமயம் அவர்களது கழுத்தில் அணிந்திருக்கும் தாலி சரட்டின் பொற்காசுகளும் தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமை தாங்கி அழைத்து செல்வதாக சொன்னவளே பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனை புகழ்ந்து பாடுவது கேட்டும் மீண்டும் உறங்குவது தகுமா? அழகான பிரகாசமான முகமுடையவளே, உன் வீட்டு கதவை திறந்து வா. கேசவன் என்று கண்ணனுக்கு ஒரு திருநாமம் உண்டு. கேசவன் என்றால் தடைகளை நீக்குபவன் என்று பொருள். கேசவர் என்ற திருநாமத்தை ஒருமுறை கூறிவிட்டு அன்றாட பணிகளுக்கு சென்றால் அன்றைய பணிகள் தடையில்லாமல் நடக்கும் என்று கூறுவர்.